அவ எங்க இருந்தாலும் அவனையும் தேடி போடுறோம்.
அந்த கவிதை வந்து கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் கவிதை. அது கோவத்தில் நம்மளை பார்க்குறாங்களான்னு பார்த்தா கடைசியாக சொல்கிறாங்க, உங்கள் பொண்ணை எனக்கு பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணி கொடுங்க, எவ்வளோ எதிர்பார்க்குறீங்கம்மான்னு. என் பொண்ணு பேரில் ஒரு 1 கோடி ரூபாய் நீங்கள் டெபாசிட் பண்ணிடணும். கதவை திறந்து இப்படி பார்த்துட்டு இருப்பால, டமால் கதவை சாத்திட்டா. நாங்கள் லிவிங் டுகெதராக இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு குழந்தை வந்துருச்சு.
எப்போ லிவிங் டுகெதர்?
100ல் 200% இருந்தது என்னை விட்டு போக மாட்டாருன்னு. எனக்கு அந்த ட்ரஸ்ட் கொடுத்ததுனால எனக்கு அது பெருசாக தெரியல. ஆமா இப்போ இருக்கும், இல்லை உங்களுக்கு என்ன பிரச்சனை தான் நான் கேட்டேன். கரடு முரடானவரா இல்லை வந்து கோவக்காரரா இல்லை அவர் எப்படிப்பட்டவர் நீங்களே ஜட்ஜ் பண்ணாதீங்க, ஃபோட்டோலேயே எல்லாம் தெரிஞ்சிடாது.
கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என் கூட ரொம்ப கியூட்டான பியூட்டிஃபுல்லான ஒரு கப்பல் இருக்காங்க. Swetha ma'am and Tamil sir இருக்காங்க. வணக்கம் ரெண்டு பேருக்கும்.
வணக்கம் வணக்கம்.
எங்க தொடங்குச்சு இந்த ஒரு லவ் ஸ்டோரி?
எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து எனக்கு 4 அக்கா, 4 அக்கா, நான் கடைக்குட்டி நான்.
4 அக்காவா?
அப்போ நான் வந்து என்னைய வேறு மாதிரி இன்ஜினியரிங் படிக்க வைக்கணும் அந்த மாதிரிலாம் இன்டென்ஷனில் இருந்த ஃபேமிலிக்கு மத்தியில் நான் சினிமாவை ஆசைப்பட்டு நான் நேசித்து வந்தேன். நான் நேசித்து வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேஸ் தான் தருவாங்க ஃபேமிலியில். எந்த ஆர்டிஸ்ட்டாக இருக்கட்டும் டைரக்டராக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே ஒரு வாய்ப்பு என்னென்னா, ஃபேமிலியில் உனக்கு ஒரு டைம் தரேன், நீ ஆசைப்பட்ட போ, முடியலன்னா திரும்பி வந்துடும், நாங்கள் சொல்கிற பொண்ணை கட்டிக்கணுங்கிற ஒரு பெரிய ஃப்ரேம் வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்கல்ல. அதே தான் எனக்கு இருந்துச்சு. அப்போ நான் என்ன யோசிச்சேன், நடக்கலாட்டியும் கூட இங்கே நம்ம லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறவங்க சினிமாக்காரங்களாக இருந்துட்டாங்கன்னா நம்மளை வீட்டுக்கு கூப்பிட மாட்டாங்கல்ல. சரி, நம்மளுக்கு யார் செட் ஆவாங்கிற ஒரு இது இருக்கும்ல. அதில் வந்து நான் வந்து ரொம்ப ஃபுட்டி நான் ஆக்சுவலாக. அப்போது ஒரு ஆர்டிஸ்ட்டு வந்து அங்கே பிஎஸ்சி கேட்ரிங் படிச்சிருக்காங்க, நல்லா சமைப்பாங்க, அவங்க செஞ்சது கொண்டு வந்திருக்காங்க, சாப்பிட்டு பாருங்களாம் கொடுப்பாங்க. யார் அது பார்க்கும்போது அதுதான் Swetha.
யதார்த்தமாக தான் பண்ணேன். சரி, நம்ம ஃபுட்டை வந்து நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்துகிட்டு போய் கொடுக்குற மாதிரி தான் அவருக்கும் ஒரு டேரக்டரா.
அப்போ டைரக்டர்கிட்ட வரும்போது ஒரு அது சாப்பிடும்போது ஒரு டச் இருந்தது. ஏன்னா வந்து நம்ம லவ் அது அவங்களுக்கு இருந்துச்சாங்கிறது எனக்கு தெரியாது. பட் கொடுக்கும்போது அது சாப்பிடும்போதும் நம்ம அம்மாவை திங்க் பண்ணுற அளவுக்கு நம்ம கைமணம்னு ஒன்று இருக்குல்ல, அம்மாவோட கைமணம், அதே மாதிரி ஒரு ஈக்குவலாக ப்ளஸ் இது வந்து கொஞ்சம் ஹையாக இருக்கே அப்படின்ற மாதிரி யோசித்தேன். சரி, எப்படி ட்ராக் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். எப்பவுமே என்னென்னா ஆக்சிடென்ட் வந்து கண்டிப்பாக நடந்தே தீரும் லைஃப்பில். அந்த ஆக்சிடென்ட் நம்ம தீர்மானிச்ச மாதிரி இருக்கணும் டிசைட் பண்ணதில் தான் இந்த லவ்ங்கிற ஆக்சிடென்ட் நடந்தது.
அது என்ன சம்பவமாச்சு?
அது இவர் வந்து ஒரு சீரியல் டைரக்ட் பண்ணிட்டு இருந்தார் விஜய் டிவியில், பைரவின்னு சொல்லிட்டு அந்த சீரியல். ஸோ அதில் வந்து நான் செகண்ட் லீடாக பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இவர் வந்து எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராகவும் இருந்தார், கம் டைரக்ஷனும் பண்ணிட்டு இருந்தார். ஸோ இவர் என்ன பண்ணாருன்னா, எனக்கு யூஸ்வலாக ஸ்கிரிப்ட் கொடுக்கும்போது எனக்கு அவ்வளோவா தமிழ் ஃப்ளூவெண்ட்டாக படிக்க முடியாது. ஸோ டைலாக்ஸ்லாம் வந்து நம்ம கேட்டுட்டு ஓகே அதை புரிஞ்சுட்டு நம்ம வந்து பேசுகிறது உண்டு. இவர் வந்து என்ன பண்ணார், நீட்டமாக ஒன்று டைலாக் கிடையாது, ஒரு பெரிய ஒரு ஸ்கிரிப்டடாக ஒரு தமிழில் ஒரு வேர்ஷன் எனக்கு கொண்டு வந்து கொடுத்தாரு. எனக்கு ஒன்றுமே புரியல. இதை பார்க்குறேன், அவரை பார்க்குறேன், இவர் என்ன கொடுத்துருக்காருன்னே எனக்கு புரியல. நான் அதை எழுத்து கூட்டி படிக்கிறதுக்குள்ள அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக ஆகிடும். ஸோ அவரை பார்த்துட்டு இது என்ன அப்படின்னு நான் வந்து ஒரு சைகையா கேட்டேன், அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு பாருங்க.
நான் எழுதி கொடுத்தது.
இவர் எழுதி கொடுத்தது.
ஆனால் ஒருவேளை அவங்க வந்து ஏதாவது ரியாக்ட் பண்ணி அதை அசிங்கமாக சீனை கிரியேட் பண்ணுறாங்கன்னா அது இது சீனுன்னு சொல்லிடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் போயிட்டு, அப்போ இந்த ப்ரொப்போசல் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆச்சுன்னா இவங்க கிட்ட இருந்து வரக்கூடிய டெலிவரி வச்சு நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகலாம் அப்படிங்கிறதான் கான்செப்ட். அந்த கவிதை வந்து கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் கவிதை அது. ஒரு பொண்ணை எப்படியெல்லாம் வர்ணிச்சா அவங்க வந்து ஃப்ளாட் ஆவாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியும்ல, ஓரளவுக்கு நம்ம ஜட்ஜ்மெண்டல் இருக்கும். கோவத்தில் நம்மளை பார்க்குறாங்களான்னு பார்த்தா கடைசியாக சொல்கிறாங்க, இல்லை எனக்கு இது வந்து ஃபுல்லாக படிக்க தெரியல, நீங்களே சொல்லிடுங்க.
பாவங்க அவரு.
ஆமா.
என் பேர் தமிழ் பாரதி, நம்மளுக்கு வர ஆளுக்கு வந்து தமிழே தெரியாதா, சரி சந்தோஷமா போச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக ஒரு லுக் விட்டுட்டு சரிம்மா நானே சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு சொன்னேன். நந்தவனத்திற்கும் நறுமணம் தந்தவளே, நீ என்ன சோலைகளின் சுபப்பிரசவமா, வெயிலிலும் வந்து போகும் வித்தியாச மின்னலே, பகலிலும் தெரிகின்ற பௌர்ணமி நிலவே, பாலைவனத்தில் பரிதவித்தவனை கொடைக்கானலில் குடி வைத்தவளே, எட்டாவது சுரமே நீ யாருக்கும் கிட்டாத வரமே, நீ இல்லாத நேரங்களில் விழிகளில் வியர்வை இதயத்தில் புழுக்கம், தடைகள் வரும் என்று தளராதே, தோல்வி வரும் என்று தொடராதே, நான் இருக்கிறேன் உனக்காக. குறிஞ்சி மலர்களை விட நெருஞ்சி முட்களைத்தான் என் பாதங்கள் அதிகமாக பார்த்திருக்கிறது. அந்த கல் நிறைந்த பாதையிலே உன் கால்களை பேச விடாமல் என் தோளிலே உன்னை தூரி கட்டி தூக்கிச் செல்வேனடி. இரு விழிக்குள் வீடமைத்து இமைகளால் கதவு செய்து தூசியும் துன்புறுத்தாமல் உன்னை நான் பாதுகாப்பேனடி. இதை பருவத்தின் புலம்பல் என்று என்னை பரிகசிக்காதே, நான் வயதில் வறியவன் தான், ஆனால் அனுபவத்தில் பணக்காரன். எத்துணை காலம்தான் காகிதத்தோடும் பேனாவோடும் நான் கதறுவது. நீ பேசும் பேச்சுக்கும் வலிக்காமல், நீ சொல்லும் சொல்லுக்கும் வலிக்காமல், நீ மெல்ல பேசுவதை நான் பக்கத்தில் இருந்து பார்க்க வேண்டாமா? உன் பஞ்சு மடியணியை தலையணையாக்கி படுத்து உன் பால் முகத்தில் காதல் அம்புகளை தொடுத்து பாதி விழி மூடி மீதி விழி திறந்து நான் சந்தோஷத்தில் சங்கமிக்க வேண்டாமா? அடிக்கடி உன் இதழ்களையே ஈரப்படுத்தும் நீ என் உள்ளத்தை மட்டும் காய வைப்பது நியாயம்தானா? நீ சரி என்று ஒரு முறை சிரி, வசந்த காலத்தை உன் முன்னால் காட்டுகிறேன். நிலவே போய்விடாதே இந்த வானத்தை விட்டு, மலரே போய்விடாதே இந்த நந்தவனத்தை விட்டு, இதையும் தாண்டி நீ போக வேண்டும் என்றாலும் 3 புள்ளி. என் கல்லறைக்கு வந்து இருதுளி கண்ணீர் ஊற்று, சந்தோஷ பூக்கள் என் சமாதியிலாவது மலர்ட்டும். சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அப்படியே ஒரு மாதிரியா இருக்காங்க. ஒருவேளை சொல்லியும் புரியலையோ, இதுக்கு உட்காந்து நான் மறுபடியும் உட்காந்து டிக்ஷன் எடுத்து இதுக்கு இந்த மீனிங்மா, நந்தவனத்திற்கும் நறுமணம் தந்தவளைனா இதுதான் அர்த்தம்.
சரி, அதெல்லாம் புரிஞ்சிச்சு, அவ்வளோ ஒன்றும் நான் இது கிடையாது.
அப்புறமா அவங்க போய் அவங்க ஃப்ரெண்டு அஞ்சுன்னு சொல்லிட்டு ஆர்டிஸ்ட், உங்களுக்கு தெரியும், கேளடி கண்மணியில் அவங்க வந்து ஹீரோயின், அவங்க கிட்ட போயிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க, இவ்வளவு சொல்லவே வேண்டாமே, முடிச்சிருக்குன்னு ஒரு வார்த்தையில சொல்லியிருந்தேன் நானும் ஓகேங்கன்னு போயிருப்பேன்.
அவங்களும் அந்த ப்ராஜெக்ட்ல பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த கவிதை வந்து எனக்கு புரிஞ்சுது. பட் எனக்காக ஒருத்தர் வந்து கவிதை எழுதி வாசிக்கிறாருன்னு நினைக்கும் போது அது எனக்கு புரிஞ்சு படிக்க முடியலன்னு ஒரு ஃபீலிங் இருந்தது. பட் அது அவர் சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ எனக்காக ஒரு லவ் ஒரு கவிதை வந்து எழுதியிருக்காருன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆச்சு. ஸோ அப்பயே வந்து பல்ப் எரிஞ்சிருச்சு. ஓகே,
இவ்வளோ பெரிய ஒரு கவிதை கேட்டாச்சு, எடுத்தோடனே அம்மா கிட்ட பேசுங்கன்னு சொல்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு இது இருந்திருக்கும்ல, இவர் ஓகேவா இல்லையா, இல்ல நீங்களும் அவரை சைட் அடிச்சிட்டு இருந்தீங்களா? உங்க சைட் ஸ்டோரி சொல்லுங்க.
அந்த ப்ராஜெக்ட் கமிட் ஆகும்போதே ஒரு டேரக்டர் ஒரு ஆர்டிஸ்ட் அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிற மாதிரி தான் நாங்கள் ரெண்டு பேருமே பேச ஆரம்பித்தோம். இப்போ நம்ம ரொம்ப ஃப்ரெண்டாக இருந்தவுடனே நம்மளோட விஷயங்கள் ஷேர் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி என்னோடய பாஸ்ட்டு, நான் இப்படி இருந்தேன் அப்படி இருந்தேன், நான் என்னோட காலேஜு அந்த விஷயம்லாம் அவர்கிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் இவரும் அவரை பற்றி எல்லாமே ஓப்பனாக என்கிட்ட பேசுறது. ஸோ இப்படி தான் வந்து போயிட்டு இருந்தது எங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குள்ளே. அப்போ தான் one day suddenly got that அந்த கவிதை கொண்டு வந்து கொடுத்த உடனே அப்போவே ஒரு கொஞ்சம் லைட்டாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இருந்துச்சு ஒரு ஹார்ட்டில் வந்து ஒரு லைட்டாக ஓகே அப்படின்ற ஒரு மாதிரி ஒன்று இருந்தது.
அவரா சொல்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்,
அவராக சொல்கிறதுக்கு நம்ம வெயிட் பண்ணோம்ல. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. பட் நம்மளாம் கேட்க முடியாது, அவங்க மனசில் என்ன இருக்குன்னு தெரியாது. நம்ம ஒரு ஃப்ரெண்டாக பழகிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி நம்மளே ஓப்பனாக சொன்னால் அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ, இதெல்லாம் வேற நம்ம யோசிப்போம். நான் ரொம்ப யோசிச்சேன் அதெல்லாம். சரி கொஞ்சம் ஆற போடுவோம், நம்மளுக்கு எப்படி நம்ம வர்றதுன்னு தான் கண்டிப்பாக நம்ம வந்து பிராப்தம் இருந்தால் கண்டிப்பாக அமையும்னு தான் என்னோட மைண்ட் செட்டாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் இவர் அந்த கவிதை கொண்டு வந்து சொல்லும்போது ஓகே இவருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு எனக்கு அப்போ தெரிஞ்சுக்கிச்சு. சரி இதையே நம்ம வந்து ப்ரொலாங் பண்ணணும், அதனால தான் அம்மா கிட்ட வந்து உடனே பேசுங்க அப்படின்னு நான் சொன்னதுக்கான ரீசன்.
அம்மா கிட்ட பேசுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஓகே பொண்ணு ஓகே அப்படின்னு மனசுல முடிவாயிருச்சு.
போய் பெல் அடித்தோம். ஃபஸ்ட்டு பெல்லு, ரெண்டாவது பெல்லு போச்சு, திறக்கவே இல்லை. இவ வேற அட்ரஸ் கொடுத்தெல்லாம் அனுப்பியிருக்கா. மொல்லமாக வந்து திறந்துட்டு வாங்க அப்படின்னா, அம்மா சார் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டான்.
எஸ்கேப் ஆயாச்சு.
ரூம்குள்ளே போயாச்சு. அந்த அம்மா வராங்க. அப்படி படத்தில் வந்து உண்மையாகவே அதுக்கு ஆர்ஆர்லாம் போட்டு நான் இப்போ சொல்கிற சீனை நீங்கள் திங்க் பண்ணீங்கன்னா வேற மாதிரி டெரராக இருக்கும் அது. ஆமாம், எங்கள் மாமியா
எங்கள் அம்மா நல்லா டாலாக நல்லா ஹெஃப்டியாக இருப்பாங்க அம்மா.
அம்மா வேற லெவலில் இருப்பாங்க. உட்காருங்க அப்படின்னாங்க. உங்கள் பேர் அப்படின்னாங்க. தமிழ் பாரதி அப்படின்னேன். சொல்லுங்க அப்படின்னாங்க. நான் இவனை பார்த்தேன், சொல்லுண்ணா அப்படின்னா பக்கத்துல இருந்து சொல்கிறான், சொல்லுனாங்கிறான். அந்த பையன் தம்பி என்கிட்ட சொல்கிறான், அம்மா இந்த மாதிரி Swethaட்ட நான் பேசினேன், உங்கள்கிட்ட வந்து பார்க்க சொன்னாங்க. என்ன பேசுனீங்க, எப்படி இருக்கும்? இவ எல்லாம் சொல்லி அம்மா இன்னைக்கு வராங்கன்னு சொல்லியாச்சு. அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க, என்ன பேசணும் சொல்லுங்க அப்படின்னாங்க. இல்லை உங்கள் பொண்ணை எனக்கு பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணி கொடுங்க Swetha அப்படின்னாங்க. இவ கதவை திறந்து இப்படி பார்த்துட்டு இருப்பால, டமால் கதவை சாத்திட்டா. எனக்கு எப்படி இருக்கும், என்னடா அது இவ ஒரு சொன்னாலா இல்லையான்னு எனக்கு தெரியல. நம்ம வந்து இவங்க நேராக வந்து இப்படி வந்து உட்காந்து கேட்டோம்மா, உங்ககிட்ட அவ எல்லாமே சொல்லிட்டு தான் சொன்னாங்க, அவ என்னையும் வர சொன்னாங்க, உங்ககிட்ட வந்து பேச சொன்னாங்கம்மா. என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னாங்க. நான் 2-3 படங்களில் வந்து அசிஸ்டன்ட் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் வந்து எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக இருந்தேன். இந்த இடத்துல இருந்த ஒரு டைரக்டர் வந்து சிங்கப்பூருக்கு போய் சின்டா பாலிவுட்னு ஒரு சீரியல் பண்ண போயிட்டாங்க. வேற ஒரு டைரக்டர் அந்த இடத்துல அப்பாயிண்ட் பண்ணுறத விட கதை தெரிஞ்ச என்னவே டைரக்ட் பண்ண சொல்லி என்னோட குரு பிரபு நேபாள் சார் சொன்னாங்க. அதனால் நான் டைரக்ட் பண்ண ஆரம்பித்தேன். உங்கள் பொண்ணை வச்சு நான் சீரியல்ஸ்லாம் பண்ணியிருக்கேன், நான் நிறைய சீன்ஸ்லாம் பண்ணியிருக்கேன். எனக்கு அவங்களுக்கும் வந்து வேவ் லென்த் கரெக்டாக இருந்துச்சு. அவங்ககிட்ட நான் என்னோட எக்ஸ்ப்ரெஸ் பண்ணேன். அவங்க வந்து வேறு எதுவுமே சொல்ல, அம்மாட்ட வந்து பேசுங்கன்னு சொன்னாங்க. இதுதான் நடந்துச்சு. நாங்கள் வந்து ஊர் சுத்தனமாவோ இல்லை நாங்கள் வந்து இப்படியெல்லாம் இருந்தாங்க தான் நான் உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை. அது நாங்கள் பண்ணவே இல்லை.
சொல்லவே இல்லைங்க தான், அது பண்ணவே இல்லை. அதனால் வந்து ஓப்பனாக பேசுகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் என்னை பற்றி என்ன தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்களுடைய இதை சொல்லுங்கள் அப்படின்னு. பேக்ரவுண்ட் ஆஃப் ஃபேமிலி கேட்குறாங்க. சரி, உங்களுக்கு திருமணம் ஆயிருக்காதுன்னு என்ன நிச்சயம் அப்படின்னு. டௌரி எவ்வளோ கொடுப்பீங்க அப்படின்னாங்க. அவர் ஃப்ரெண்டு அது வரைக்கும் கம்முன்னு தான் உட்காந்துட்டேன். என்னது டௌரி கொடுக்க பொண்ணோட வீட்டுல இருந்துங்க.
நீங்க பொண்ணு கிட்ட தானே போனீங்க?
ஆமா,
டௌரி பொண்ணு வீட்டில் தானே கொடுப்பாங்கன்னு அவன் சொல்லிட்டான். நான் வந்துட்டு கம்முன்னு, சரிம்மா எவ்வளோ எதிர்பார்க்குறீங்கன்னு
நீங்களும்
அவன் கவுண்டர் கொடுக்குறேன். எவ்வளோ எதிர்பார்க்குறீங்கம்மான்னு. என் பொண்ணு பேரில் ஒரு 1 கோடி ரூபாய் நீங்கள் டெபாசிட் பண்ணிடணும்.
1 கோடி
ஒன்லி
எப்போ 2000 சொல்கிறேன் நான். 1 கோடியா?
என் பொண்ணோட வர்த்துங்க அப்படின்ட்டு இருக்காங்க அவங்க அம்மா.
நான் சொன்னேன், அம்மா ஏதாவது இங்கே ஏதாவது வியாபாரம் பேசுகிறோமா, உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க கேட்க வந்தோம்மா, 1 கோடி ரூபாய் எதுக்கு அப்படின்னு. நாளைக்கு ஏதாவது நீங்கள் திடீர்னு நடுத்தெருவில் என் பொண்ணை விட்டுட்டு போயிட்டீங்கன்னா
சேஃப்டி.
அப்போ உங்கள் பொண்ணோட விலை வந்து 1 கோடிங்கிறீங்களா என்ன அப்படியே கேட்டேன். அந்த அம்மா ஒரு நிமிஷம் மைண்ட் your word அப்படின்னாங்க. இல்லைம்மா, நீங்கள் கேட்டதுக்கு பதில் நான் கேட்குறேன். இப்போ நீங்கள் எனக்கு பேசும்போது நான் உங்களை வந்து நான் வேறு மாதிரி பேசினேன்னா, இல்லை இல்லை நான் அமைதியாக தானே பேசுகிறேன், நீங்கள் ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? இல்லை இல்லை இப்போ என்ன நீங்கள் மீன் பண்ணி பேசுகிறீங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன் இன்டென்ஷனில் வந்திருக்கேன், கொடுக்குறேன் கொடுக்கல ரெண்டே விஷயம்தான். அதை பண்ணு இதை பண்ணு, இல்லை உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, நீங்கள் என்ன கேவலப்படுத்தணும், என்ன வந்து ட்ரிகர் பண்ணால் நான் ஓடிடும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நடக்காது. ஒன்று உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் வேணுமா நான் வேணுமா முடிவு பண்ண வேண்டியது அவள் தான். நான் அவகிட்ட பேசிக்கேன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வந்துட்டேன். இந்த பையன் கீழே வந்துட்டு வேற எனக்கு கொம்பு சீவி விடுறான் தம்பி.
என்ன சொன்னாரு?
ஒரு கோடியா? ஐயோ ஐயோ அவங்கிறான் அவன். டேய் நீ சும்மா இருடா, எனக்கு டென்ஷன் ஆக்காதுன்னு. அந்த கோபத்தில் ஃபோன் பண்ணேன். அப்போ வந்து அம்மா வந்து எடுக்கிறாங்க. இங்கே பாரு, உங்கள் அம்மாவா நானா டிசைட் பண்ணிக்கோ. இன்னைக்கு ஆமாம், கீழே வந்துட்டு காருக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் அம்மாவா நானா டிசைட் பண்ணிக்கோ.
கீழ இருந்தே கால் பண்றீங்க?
You want to take a decision Swetha, otherwise இதை வந்து நம்ம விட்டுறலாம் அப்படின்னு. அன்னைக்கு ஈவினிங் என் வீட்டுக்கு வந்துட்டாங்க.
இல்ல காலையில சண்டை போடுறாங்க, ரூம்குள்ள இருந்து பாக்குறீங்க, கால் வருது, அப்பவே பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா?
அம்மா actually she was very much sure கொடுக்கக்கூடாதுன்ட்டு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா இவர் செட்டில் ஆகலை, சினிமாக்காரரு. ஸோ எப்படி வந்து உன்னை வச்சு காப்பாற்றுவார், என்ன நடந்தாலும் எந்த நம்பிக்கையில் பேசுகிற, என்ன நடந்தாலும் நான் வந்து இதுக்கு ஓகே சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டு ஒரு டிசைடிங்கோட தான் சொன்னாங்க.
என்ன நம்பிக்கையில் பேசுகிற?
ஸோ அம்மா எப்பவுமே ஒரு டெசிஷன் எடுத்துட்டாங்கன்னா she won't give up. அது வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அடமெண்ட்டாக அதுவே பிடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ என்னடா இப்படி சொல்லிட்டாங்களே, இதுக்கு அப்புறமும் நம்ம போராட முடியுமா அப்படின்ட்டு ரொம்ப யோசிச்சு தான் நான் வந்து சரி சரி ஒரு டெசிஷன் எடுப்போம், இது வந்து ரைட்டோ ராங்கோ தெரியல, நம்ம எடுப்போம் அப்படின்ட்டு தான் ஐ டுக் அ டெசிஷன். சரி ஓகே நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு I just walked out.
ஏங்க பயமா இல்லையா? நம்மள நம்பி ஒரு பொண்ணு வந்துச்சு, வீட்டுல இருந்து அடிக்க யாராவது ஆள் வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணிருப்பீங்க?
நம்ம வேலைக்கு ஆள் எடுக்கல இல்லைம்மா, நடிக்க வேலைக்கு கூப்பிடல, நான் அவளை வாழை கூப்பிட்றேன்.
ஒன்று அவங்க அம்மாவோ இல்லை நானான்னு டிசைட் பண்ணணும்னு அந்த ஃபேக்டர் வரும்போது அவள் வந்து என்னை நம்பி வந்துட்டான். இனி அப்படி இந்த நொடி எந்த நொடியில் அவள் என் வீட்டுக்குள்ளே எந்திரிச்சு வந்தாலோ அந்த நிமிஷமே எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. மைண்ட் அளவில் வந்து I taken her as my partner.
நீங்க வந்துட்டீங்க, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு?
நான் வந்து தப்பாக பொண்ணை கூட்டிகிட்டு போகலை அப்படின்னு. அப்போ இவங்க சொந்த பந்தங்கள்லாம் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு, சோபனா ரவின்னு நியூஸ் ரீடர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க ரவிங்கிறவங்க இவங்க தாய் மாமா. அப்போ அவர்கிட்ட போய் நான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறேன், நாங்கள் தப்பு செஞ்சது தப்பு இல்லைங்கிற மாதிரி. அப்புறம் வந்து சொர்ணமாலியான ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காங்க. அவங்க அம்மா வந்து இவளுக்கு சித்தி, அதாவது அம்மாவுடைய தங்கை அவங்க. அவங்க வந்து பெரிய லாயர் அவங்க. அவங்ககிட்ட போய் நியாயம் சொல்கிறேன் நான். அப்புறம் இன்னொரு மாமா வந்து இந்த காளிதாஸ்னு dubbing artist, காத்து கருப்புன்னு சொல்லிட்டு.
Kalidas dubbing artist cum artist அவர் சாரோட
இப்போ அவங்க அம்மா 1 கோடி கேட்டாங்களா, இப்போ ஒவ்வொரு பக்கம் கூட்டு போகும்போது என்ன கேட்க போகிறாங்க ஏது கேட்க போகிறாங்கன்னு ஒரு புளியை கரைச்சிட்டே தான் போவேன். பட் எங்கள் சைடில் இருக்கிற நியாயத்தை சொல்ல போவேன். ஏன்னா ஒரே பொண்ணு, அவங்க ரொம்ப பார்த்து பார்த்து வளர்த்துனவங்க. ஸோ வந்து இவன் மேலே இருக்கிற கன்சர்னில் போகிற இடமெல்லாம் அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் பார்க்கவே வில்ல மாதிரி இருந்தான், பயங்கரமாக இருந்தான், கொடூரனா இருந்தான், நம்மளோட லுக் அண்ட் ஃபீலு பார்க்க. நான் அவங்ககிட்ட எல்லாம் தெளிவாக சொன்னேன், நான் பார்க்க தாங்க பழாப்பழம் மாதிரி இருப்பேன், உள்ளுக்குள்ள சோலையாக இருக்கிற இனிப்பு மாதிரி தான் நான். கண்டிப்பாக அவங்க பொண்ணை நல்லா பார்த்துப்பேன்னு எல்லாத்துக்கும் நம்பிக்கை கொடுத்தேன். எல்லாருமே அந்த என்னோட மீட்டிங்க்கு அப்புறம் அந்த யார் ஹாப்பி, ஒரு கரெக்டான டெசிஷன் எடுத்திருக்கா அப்படின்னு. பட் என்ன பெரியவங்களாம் வச்சு நீங்கள் பண்ணியிருக்கலாம், அவசரப்பட்டேன்னு சொல்லி அவளை எல்லாருமே கொஞ்சம் இது பண்ணாங்க.
Swetha மேமோட சைடு பத்தி பேசணும். ஆனா உங்க சைடுல நீங்க எப்படி சொன்னீங்கன்னு பேசவே இல்லையே.
எனக்கு வந்து திருமணம் செஞ்சு வைக்கணும்னு, நாங்கள் லிவிங் டுகெதராக இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு குழந்தை வந்துருச்சு.
இருங்க, கொஞ்சம் அப்படியே ரிவைண்ட் பண்ணுங்க. எப்போ லிவிங் டுகெதர்?
அதான் வந்துட்டேனம்மா நானு.
அதுக்கப்புறம் உடனேவே எல்லாம் நீங்க ஓ,
அது அவங்க அம்மா இவங்க அம்மா வேலைக்கு போயிட்டாங்க, நாங்கள் போய் எல்லாத்தையும் நியாயத்தை கற்பிச்சிட்டோம், எல்லாமே விட்டாச்சு.
அப்போ ஃபுல்லாவே நீங்க ரெண்டு பேரும் லிவிங் டுகெதர்ல இருந்திருக்கீங்க.
லிவிங் டுகெதர் தான்.
We started living together. ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைமில் தான் அந்த கேப்பில் கேப்பில் ஒவ்வொருத்தராக போய் சந்திக்கிறது, எல்லாத்துக்கிட்டையும் போய் நியாயத்தை சொல்கிறது. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து ஒரு கொயரி வருது. என்னென்னா, அடிக்கடி ஒரு பையன் வந்து யாரோ ஒரு பொண்ணு கூட சுற்றிட்டு இருக்கானே, யார் என்ன ஏதுன்னு எங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் அவங்கள கேட்க அவங்களுக்கு பயமாகி போய் எல்லாருமே எங்கள் அக்காட்ட சொல்லி, எங்கள் அக்காலாம் வந்து எங்கிட்ட என்கொயரி போகிற வருவாங்க. இவன் ஷூட்டிங் போயிடுவார்ல, அதனால நான் தனியாக தானே உட்காந்துட்டு இருப்பேன். அப்படி எனக்கு ஒர்க் இருந்ததுன்னா அவங்க வந்து வரேன்னு கேட்கும்போது இவளை வந்து சேஃப்டி பண்ணிடுவேன், நீ எங்கே வெளியே வந்துக்கோ அப்படின்னு சொல்லி இப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிகிட்டே இருந்தோம். ஃபஸ்ட்டு இவளுக்கு பேபி ஃபார்ம் ஆனதுக்கப்புறமா குழந்தை வந்து நாங்கள் கலைக்க விரும்பலை.
கல்யாணத்துக்கு முன்னாடியே பேபி ஃபார்ம் ஆயிடுச்சு.
அதான் சொன்னேன், அவ எப்போ எடுத்து அடி எடுத்து வச்சாலோ அந்த நிமிஷம் மனைவியை ஏற்றுக்கிட்டேன்னு சொல்லிட்டேனே. மஞ்சள் கயிறு கட்டுறது மட்டுமே நம்மளுக்கு வந்து நம்மளுடைய பாரம்பரியம் சொல்லுது என்னன்னா, சரி லவ் பண்ணுறாங்கம்மா, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும் ரைட்டா, அது வந்து பேரண்ட்ஸாக பார்த்து வைக்கிறாங்க. அங்கே என்ன பண்ண போகிறோம், வாழத்தான் போகிறோம், குழந்தை குட்டி பெற்றுக்கு தான் போகிறோம். லவ் பண்ணி ஒன்றா சேர்றவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களும் வாழத்தான் போகிறாங்க, குழந்தை குட்டி பெற்றுக்கு தான் போகிறாங்க. தியரி என்னன்னா, நம்மளுடைய சமுதாயம் ஏற்றுக்கிட்டு வாழ்றதுங்கிறது ஒன்று, நான் மனசளவில் ஏற்றுட்டு வாழ்றதுங்கிறது ஒன்று, ரெண்டு இருந்தது. அதை ஏற்றுக்கு வைக்கிறதுக்கு I need some time வேணுமா இருந்துச்சு, ஸ்பேஸ் வேணுமா. அதனால தான் நான் அந்த காலகட்டங்கள்லாம் ஒவ்வொரு ஃபேமிலியாக போய் பேசுகிறேன்னு சொல்கிறேன். எல்லாத்தையும் ஒத்துக்க வச்சுக்கிட்டு கல்யாணம் நடந்தது 2005 தான் நடந்துச்சு.
ஒரு பெண்ணா நம்ம வந்து ஒருத்தரோட இருக்கோன்றப்போ சொசைட்டில நாலு கேள்வி கேட்பாங்க.
நிறைய விஷயத்த ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். எஸ்பெஷலி நீங்க ஒரு ஆர்டிஸ்ட்ன்றப்போ நீங்க லைம்லைட்லேயே இருந்துட்டு இருக்கீங்க, நிறைய பேர் உங்களை பார்த்துட்டே இருக்காங்கன்றப்போ என்ன மாதிரி கேள்விகளை நீங்க சந்திச்சீங்க?
என் ஃப்ரெண்ட்ஸ் சைடில் தான் கேட்டாங்க, நீ வந்து கரெக்டான டெசிஷன் தான் எடுத்திருக்கியா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம், எனக்கு அவர் மேலே ட்ரஸ்ட் இருக்குது. ஒருத்தர் மேலே நம்பிக்கை இருந்துட்டா நம்ம எதுவுமே யோசிக்க தேவையில்லை. ஸோ அந்த ட்ரஸ்ட் எனக்கு என்கிட்ட முழுசாக 100ல் 200% இருந்ததே என்னை விட்டு போக மாட்டாருன்னு. ஸோ அதனால் எனக்கு அந்த ட்ரஸ்ட் கொடுத்ததுனால எனக்கு அது பெருசாக தெரியல. ஆமாம் இப்போ இருக்கும், இல்லை உங்களுக்கு என்ன பிரச்சனை தான் நான் கேட்டேன். ஸோ நீங்கள் வந்து எங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணி வைக்க போகிறதில்ல, நாங்களே தான் பண்ணிக்க போகிறோம். பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கு, நாங்கள் தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் ஒன்றும் அதில் இன்டர்ஃபியர் ஆகி ஒன்றும் பண்ண போகிறது இல்லையே. இப்போ நாங்கள் இருக்கோம், அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்லை, இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா நான் நிறையா இன்டர்வியூஸ் இது வரைக்கும் கொடுத்துருக்கோம் இல்லையா, அதில் வந்து நிறைய கமெண்ட் சைடில் வந்து அந்த ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி சைடில் வந்து நிறைய கொஸ்டின்ஸ், இதெல்லாம் ஒரு பொழப்பா, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படிலாம் பேசுவாங்க. நீங்கள் 1000 பேசுங்க, தப்பு இல்லை. மற்றவங்களோட வாழ்க்கையை பார்க்கறதுக்கு தான் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கோ தவிர, நீங்கள் நாளைக்கு சரி நான் கஷ்டப்படுறேன் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண போறீங்களா, பேசுனவங்க ஹெல்ப் பண்ண போறீங்க, எவனும் ஹெல்ப் பண்ண போகிறேன், நாளைக்கு நான் ஏதாவது இப்போ துன்புறுத்த போகிறேன், யாராவது வந்து ஹெல்ப் பண்ண போறீங்களா, பேசவே மாட்டாங்க. கமெண்ட்ல பேசுறவங்க அத்தனை பேருமே நியாயஸ்தர்னு நினச்சாங்கன்னா அந்த நியாயஸ்தர் மட்டும் கமெண்ட் போடட்டும். சரி, நாங்கள் வந்து வாழ்கிற வாழ்க்கையை வந்து நியாயப்படுத்துறதுக்கு நான் நினைக்கிறது இந்த நிமிஷம் நினைக்கல. என் பையன்கிட்ட சொன்னது நான் இதுதான், நீ யாருக்கிட்ட நீ லவ் பண்ணுறியோ அந்த பொண்ணுடைய எல்லா விஷயங்களுமே உனக்கு பிடிக்கணும். லவ் பண்ணுற அந்த டைமில் மட்டும் நீ ஒரு 1 hour 2 hours பார்ப்ப, நீ உன்னோட குட் புக்ஸ் மட்டும்தான் காட்டுவ, அவளும் அவளோட குட் ஃபேஸஸ் மட்டும்தான் காட்டுவா. அந்த இடத்துல எந்த ஒரு பிரச்சனையும் வராது. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா 24/7 கூட இருக்கணும். அங்கே தான் நல்லது கெட்டது, அவங்களோட உடம்புல இருக்கக்கூடிய ஸ்மெல்லு, என் உடம்புல இருக்கிற ஸ்வெட்டோட ஸ்மெல்லு எல்லாமே கவுண்ட் ஒரு லைஃப்ல வாழ்றதுக்கு. அவன் கொரட்டை விடுவானா, கொரட்டை விட மாட்டானா, இப்போ குட் நைட்னு ஒரு படம் வந்து அது சாட்சி, அது எல்லாமே இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. பொசசிவ்னஸ் வந்துடும். அவன் நல்லபடியாக பொறுத்தவங்கிட்ட பேசிட்டு இருந்தா கூட என்ன பேசிட்டு இருப்பானுங்கிற அந்த அந்த கொஸ்டின் வரும். இன்னைக்கு வரைக்கும் ஷூட்டிங் போயிட்டு வரா. இன்னைக்கு இந்த 24 வருஷங்கள்ல இன்னைக்கு வந்து அவ சினிமாக்கு வந்து 25 வருஷம் ஆகுது. 1999ல அவ மாடலிங் ஆரம்பிச்சு இன்னைக்கு இண்டஸ்ட்ரிக்கு வந்து 25வது வருஷம் செலிப்ரேட் பண்றோம். ஒரு இடத்துல கெட்ட பேர் இருக்காது.
ஆஃப் லேட் நிறைய பேர் வந்துட்டு இப்போ மேட்ரிமோனில இருக்கட்டும், ஃபோட்டோ பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் லுக் வைஸ் பார்த்துட்டு வேணாம் வேணான்றாங்க. யாருமே கேரக்டர் பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் செகண்டரியா தான் வருது. ப்ரைமரியா பார்த்த உடனே ஓகே இல்லை அப்படின்ற ஒரு டெசிஷன் வருது இல்லையா? அந்த மாதிரியான கமெண்ட்ஸோ இல்லை வந்து ஒரு சஜஷன்ஸோ உங்களுக்கு யாராவது கொடுத்தாங்களா?
நீ எப்படி அவர் லுக்ஸை வச்சு ஓகே சொன்ன அப்படின்ட்டு நிறைய பேர் லுக்ஸ் தான் சொன்னாங்க எங்கிட்ட. ஏன் லுக்ஸை வச்சு மட்டும் பேசுங்க, எங்கிட்ட பேசுனவங்க கிட்டனா ஏன் லுக்ஸை மட்டும் வச்சு பேசுறீங்க, அவரோட பேசி பார்த்தீங்களா, அவரோட பழகி பார்த்தீங்களா, அதுக்கப்புறமா தான் நான் ஓகே சொன்னேன்னா இல்லையான்னு உங்களுக்கு தெரியுமான்லாம் கேட்டேன். அப்படியா, அவர் ரொம்ப ஓப்பன் டைப்பா, அவர் ரொம்ப நல்லவரா, ரொம்ப சாஃப்டாக பேசுவாரா, நீங்கள் வந்து எப்போவுமே ஒரு லுக்ஸை பார்த்து ஒரு கரடு முரடானவரா, இல்லை வந்து கோவக்காரரா, இல்லை அவர் எப்படிப்பட்டவர் நீங்களே ஜட்ஜ் பண்ணாதீங்க. முதல்ல போய் அவரோட பழகுங்க, பழகி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ரொசீட் பண்ணுங்க. ஃபோட்டோ பார்த்த உடனே எல்லாம் ஃபோட்டோலேயே எல்லாம் தெரிஞ்சிடாது. உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு லவ் லவ்ங்கிறது வந்து எல்லாக்குள்ளேயுமே இருக்குது. அது வெளிப்படையாக எப்போ வரும்னா நம்ம பேச பேச தான் வரும். இதை பேசி பார்த்து பிடிச்சதுக்கு அப்புறமா தான் நான் அவருக்கு ஓகே சொன்னேன்.
ஒரே இண்டஸ்ட்ரியில இருக்கும்போது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லும்போது இந்த வாய்ப்பு இவங்க இந்த டைரக்டரா இருக்கிறதுனால கிடைச்சிருக்குமோ, இவங்க ஆர்டிஸ்டா இருக்கனால இவருக்கு டைரக்டர் வாய்ப்பு கிடைச்சிருக்குமோன்ற டாக்ஸ் எதுவும் போயிருக்கா? அதை ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா?
இன்னைக்கு வரைக்கும் ஒருத்தர்கிட்ட கூட Swethaக்கு வாய்ப்பு கூட நான் சொன்னதே கிடையாது. அப்படி சொல்லியிருந்தா ஆல்மோஸ்ட் வந்து அவள் வந்து ஃபில்டாக இருந்திருப்பாள். பல நாள் வந்து அவளுக்கு வேலை இல்லாமல் இருக்கும்போது நான் வேலை செஞ்சுட்டு இருப்பேன், எனக்கு வேலை இல்லாத போது அவள் வேலை செஞ்சுட்டு இருப்பாள். அப்போனா அப்படி ஒரு கிவ் அண்ட் டேக் இருக்குது அப்படின்னா நம்ம போய் பேசுகிற இடத்துல சொன்னால் நடந்துட்டோம்னா அது நடக்கவே நடக்காது. இந்த இண்டஸ்ட்ரியில் நடக்கவே நடக்காது.
எதுவுமே வந்து அவர் சொன்ன மாதிரி தான். ஒரு நாள் கூட ஒருத்தர்கிட்ட டேரக்டர், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இவருக்கு, நிறைய சீரியல் அப்கமிங் சீரியல்ஸ் எல்லாம் புதுசு, இப்போ ரன்னிங் சீரியல்ஸில் கூட இருக்காங்க. ஒரு வார்த்தை என் ஒய்ஃபுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க, இந்த வாய்ப்பு கொடுங்கன்னு சொன்னதே கிடையாது. எல்லாமே வந்து உன்னோட திறமையிலேயே வரட்டும், நீ பண்ணு, உனக்கு என்ன வருதோ அதை நீ செய்யு, உன்னோட சந்தோஷத்துக்கு நீ செய்யு அப்படின்னு தான் சொல்லுவார்.
லைஃப்ல வந்து கரியர் ஒரு பக்கம் போகுது, ஃபேமிலி ஒரு பக்கம் போகுது, அழகா பேலன்ஸ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். இன்ன வரைக்குமே ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ரெண்டு பேரும் வந்து ஏதாவது ஒரு ரிக்ரெட்டோ, இது பண்ணிருக்கலாமோ, இது நடந்திருக்கலாமோன்னு யோசிச்சிருக்கீங்களா?
இல்லை, எல்லாருமே ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிருக்கலாம்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் வந்து ஏன் ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்காமல் இருக்கீங்க ரெண்டு பேருமே, அது நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதை நாங்கள் தாண்டி வந்துட்டோம். அந்த இப்போ ப்ரொடக்ஷன் வந்து சீரியல் சைடில் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நம்ம போய் நம்ம கரெக்டான அப்ரோச் பண்ணோம்னா கண்டிப்பாக கிடைக்கும். அது நாங்கள் பண்ணலை. ஏன்னா நான் வந்தது சினிமா பண்ணணுங்கிறக்காக. ஏன்னா சீரியலுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் டைரக்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருந்தேன்னா ஒரு 3500 எபிசோட்ஸ்க்கு மேலே நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் பைரவி, தில்லுமுள்ளு, கிருஷ்ணா காட்டேஜ்னு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கேன். காத்து கருப்பு, குற்றம் நடந்தது என்ன, என் தோழி என் காதலி என் மனைவி, அம்மு, கனா காணும் காலங்களுக்கு எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர், சுழியம்னு ஒரு சீரியல், சுழியம் வந்து கன்னடாவில் போச்சு. அஞ்சரை பெட்டின்னு ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டு இருந்தது, அது வந்து கன்னடத்தில் வந்து ஒக்கரனே டப்பின் பண்ணோம். ஹிந்தியில் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கேன். ஆப்னே பராயன்னு ஒரு ஹிந்தி சீரியல் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து கலைஞர் டிவியில் சூரிய புத்திரின்னு ஒரு சீரியல் பண்ணியிருக்கேன். எல்லாமே மெகாஸ் எல்லாமே. இப்படி நிறைய பண்ணினாலும் கூட யாரோ ஒருத்தர் கதை எழுதுறாங்க, யாரோ ஒருத்தர் வசனம் எழுதுறாங்க, யாரோ ஒரு திரைக்கதை பண்ணுறாங்க. எண்ட் ஆஃப் the டே நம்மகிட்ட வந்து திரைக்கதை எல்லாம் பிடிச்சி கைக்கு வரும்போது, டைலாக் வரும்போது அதில் எனக்கு ஓகேன்னு சொன்னது தான் நான் பண்ணுவேன் நான். அப்போ யாரோ ஒரு கனவுகளை நம்ம ஒவ்வொரு தடவையும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோமே, நம்மளுடைய விஷயத்தை நம்மளுக்குன்னு இருக்கக்கூடியதை நம்ம வெளியே கொண்டு வரணும்னு நினைக்கிறது வந்து சினிமாவில் மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது. அந்த சினிமா ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு நான் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அங்கே மிஸ் ஆனதும் இங்கே நாங்கள் பண்ணணுங்கிற ஆசையில் ஃபிலிம் கூட நான் வந்து எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக ஒர்க் பண்ணிட்டேன். டைரக்டராக இப்போ பண்ண போகிறேன். இப்போ நான் நடித்த ஒரு படம் கழுமரம்னு ஒரு படம் இப்போ ரிலீஸ் ஆகிருக்கு. வனிதா விஜயகுமார் சேனல்னு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நடிகை வனிதா விஜயகுமார் அவங்க ஷோ வந்து நான் தான் வந்து டைரக்ட் பண்ண ஆரம்பித்தேன். ஆல் ஆஃப் அ சடன் அந்த டைமில் வந்து இது கொரோனா காலகட்டங்கள். நானும் ப்ரொடக்ஷன் இறங்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன், அவங்களும் ப்ரொடக்ஷன் பண்ணணுன்னாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் we started.
ஆனால் வந்து அவங்க வந்து லைம் லைட்டில் இருக்கிறனால அவங்க பேரை வச்சு ஆரம்பித்தேன். கடைசியாக அது அவங்க சேனலாக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு சின்ன இதில் நான் வெளியே வந்துட்டேன். ஒரு 1.5 லட்சம் 2 லட்சம் கஸ்டமர் சப்ஸ்கிரைபர்ஸ் வர வரைக்கும் நான் தான் டைரக்ட் பண்ணியிருப்பேன். Swetha தான் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் அதில் இருந்தான். ஸோ ஒரு ட்ரையல் ரவுண்ட் பார்த்துட்டோம். இனி அடுத்தது வந்து அடிக்கிறது வந்து பெருசாக பண்ணணும்னு ஆயிடுச்சு.
நோ வரிஸ், என்னை கூப்பிடு, நான் வரேன். இல்லை இப்போவே சொல்லு, என் கூடவே இரு, என்னை பார்த்துக்கோன்னு சொல்லு, நான் பார்த்துக்கிறேன். எவன் வந்தாலும் சரி.